வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாஜகவுடைய நிகழ்ச்சியில் நடந்த சம்பவம் இருக்குல்ல, உடனே திமுக அதிமுகவினர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது அண்ணாமலை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பாரு அந்த கூட்டத்தை, அதனால தான் அண்ணாமலையுடைய பேரை உச்சரித்த உடனேயே இந்த அளவுக்கு சவுண்டு வந்துச்சு, விசில் பறந்துச்சு, இது அண்ணாமலையுடைய ஏற்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் பாயிண்ட் என்ன தெரியுமா, நடந்தது பாஜக தொண்டர்கள் கூட்டம் கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது. தமிழக மீடியாக்கள் அப்படிதான் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய பொதுக்கூட்டம், பாஜகவுடைய தொண்டர்கள் வந்து விசில் அடிச்சாங்க, அண்ணாமலையுடைய பேரை சொன்னோன்னே கரகோஷம் எகிருனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. கலந்துகிட்டது பாஜக தொண்டர்கள் கிடையாது, பாஜக நிர்வாகிகள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நடந்தது பாஜக நிர்வாகிகள் கூட்டம். நேற்று நடந்த கூட்டத்தில் கலந்துகிட்ட மேக்சிமம் நிர்வாகிகள்லாம் பாஜகவுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் பொறுப்பேற்ற பிறகு புதிய நிர்வாகிகளை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாரு, தேர்ந்தெடுத்தாரு. அந்த புதிய நிர்வாகிகள் தான் நேற்று மேக்சிமம் கலந்துக்கிட்டாங்க மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில. நயினார் நாகேந்திரன் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் தான் நேற்று அந்த நிகழ்ச்சியில மேக்சிமம் இருந்தது. அவங்களே அண்ணாமலையுடைய பேரை உச்சரித்த உடனேயே எந்த அளவுக்கு சவுண்ட் விட்டுருக்காங்க. அப்போ பாஜக தொண்டர்கள் இந்நேரம் கலந்துருந்தாங்கன்னா, நிர்வாகிகள் இல்லாம தொண்டர்கள், கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கலந்துருந்தாங்கன்னா நேற்று இப்போ நடந்துச்சுல சம்பவம், இது மாதிரி ஸ்கொயர் இல்லை கியூப் மடங்கு வந்து சம்பவம் நடந்திருக்கும். சவுண்டு நிற்கிறதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கும் தொண்டர்கள் கலந்துருந்தாங்கன்னா. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நேற்று நடந்த நிகழ்ச்சி மதுரையில் நடந்துச்சு, கொங்கு ரீஜியன்ல நடக்கல. அண்ணாமலை தமிழ்நாடு முழுவதும் ஃபேமஸ். அந்த தமிழகத்தில் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஓகே, கொங்கு மண்டலத்தில் பாஜகவே நார்மலாக ஸ்ட்ராங்கு. அதில் அண்ணாமலை போன்ற தலைவர்களை பற்றி நம்ம சொல்லவா வேணும்? அப்போ கொங்கு மண்டலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்து அண்ணாமலையுடைய பேரை உச்சரித்த உடனேயே ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நடந்தது மதுரையில், மதுரையில் நடந்திருக்கு. அதுவும் தொண்டர்கள் கூட்டம் கிடையாது, நிர்வாகிகள் கூட்டம். அந்த நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரன் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள். ஸோ இது ஒன்று போதும் அண்ணாமலை எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மனிதர் பாஜகல. அண்ணாமலையை தள்ளி வச்சுட்டு தமிழகத்தில் பாஜகனால பாலிடிக்ஸே செய்ய முடியாது. அண்ணாமலையுடைய ஃபேஸை முன்னிலைப்படுத்தாம, அண்ணாமலை வந்து கேம்பெயின் பண்ணாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் பாஜக வெற்றி பெறவே முடியாது. அந்த அளவுக்கு இப்போ T N B J P equal to Annamalai அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எப்போவோ மாத்திட்டாரு. எப்படி தேசிய அளவில் பிஜேபி ஈக்குவல் டு மோடி அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சோ, பிஜேபினா யார் மோடி, மோடினா யார் பிஜேபி அப்படி மாறிடுச்சோ, அதே மாதிரி தமிழக பாஜகல T N B J P equal to Annamalai அப்படின்னு சொல்லிட்டு எப்போவே களம் மாறிடுச்சு. இது முதல் டாபிக். அதனால அண்ணாமலை வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாரு, காசு கொடுத்து கூடின கூட்டம் அப்படிங்கிறதெல்லாம் வைத்தறிச்சலின் வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாஜகவுக்கு திமுகவுக்கும் பயங்கர மோதல்ங்க. என்னன்னா, சமீபத்தில் உலகத்திலே மிக உயரமான ரயில்வே பாலத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி ஜம்மு காஷ்மீரில் ரியாசி மாவட்டத்தில் திறந்து வச்சார்ல.
நம்மளுடைய சேனலில் கூட நான் அப்டேட் வந்து பண்ணியிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா பேசினதை நான் வந்து சொல்லியிருந்தேன். எனது நான் சின்ன பையனாக இருக்கும்போது செனாபாற்றின் குறுக்கே ரயில்வே பாலத்தை கட்டணும் அப்படின்னு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு. ஆனால் அதுக்கு யாருமே முயற்சியெல்லாம் மேற்கொள்ளலை, அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. பிரதமர் மோடி தான் இதை வந்து விரைவுபடுத்தி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒமர் அப்துல்லா வந்து பேசியிருந்தார். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது யோசிக்கப்பட்ட ப்ராஜெக்ட் இன்னைக்கு என்னுடைய பிள்ளைகள்லாம் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க, மோடி நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒமர் அப்துல்லா பேசினாரு. கூடவே ஒமர் அப்துல்லா இன்னொரு பாயிண்ட்டையும் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஆங்கிலேயர்கள் இருக்காங்களே, பிரிட்டிஷ்காரங்க, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை வந்து ஆட்சி செய்த போது கூட இது மாதிரி செனாபாற்றின் குறுக்கே ரயில்வே பிரிட்ஜை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை எல்லாம் நடத்தினாங்களாம். ஆனால் இது வந்து பாசிபிள் இருக்கா, பண்ண முடியுமா, அப்படி கட்டினா கூட ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு ஆங்கிலேயர்களுக்கு டவுட்டு. அதனால ப்ராஜெக்டே கைவிட்டுட்டாங்க. அப்போ ஆங்கிலேயர்களால் கூட கட்ட முடியாத, செய்ய முடியாத ஒரு விஷயத்த பிரதமர் மோடி செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னு ஒமர் அப்துல்லா பேசுறாரு. ஒமர் அப்துல்லா பாஜக கூட்டணியில இல்ல, ஜம்மு காஷ்மீர்ல தேசிய மாநாடு கட்சி ஆட்சியில இருக்காங்க. அவங்க இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனுடைய முதலமைச்சர் இந்த அளவுக்கு பிரதமர் மோடியை பாராட்டுறாரு. ஏன்னா அவருடைய மாநிலத்துக்கு அப்படிப்பட்ட சிறப்பான சம்பவத்தை மோடி நிகழ்த்தியிருக்காரு. முதலமைச்சர் அப்படிதான் இருக்கணும். அரசியல்லாம் கடந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா மாநிலத்துக்கு அதை மனதார பாராட்டணும். ஏசியாவிலேயே வெர்டிக்கல் லிஃப்ட் ரயில்வே பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பிரைம் மினிஸ்டர் மோடி ராமேஸ்வரத்தில் திறந்து வச்சாரு. எவ்வளோ பெரிய என்ஜினியரிங் மார்வல் தெரியுமா அதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் திறந்து வச்சாரு. அந்த நிகழ்ச்சியில கூட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கலந்துக்கல. அப்போ ஒரு பக்கத்து ஒமர் அப்துல்லா பாஜகவை பிடிக்காதவராக இருந்தா கூட மோடிக்கு இந்த அளவுக்கு புகழாரம் சூட்டுறாரு. இன்னொரு பக்கத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஒண்டரை பிரைம் மினிஸ்டர் ராமேஸ்வரத்தில் திறந்து வச்சிருக்காரு, அந்த நிகழ்ச்சியில கூட கலந்துக்கல. அப்போ முதலமைச்சர் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.